Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டிலேருந்து புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது புதிய அப்டேட் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்டேட் வந்து நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். இப்போ ரேஷன் கார்டில் நிறைய பேர் வந்து தனித்தனியாக வந்து ration card வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, இல்லை ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, பெயர் நீக்கிறது, சேர்க்கறது அப்படின்ட்டு அதுக்கு வந்து நிறைய முகாம்ஸுமே வந்து ரீசெண்டாக போட்டிருந்தாங்க. அதையுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து மே மாதம் வந்து போயின்னு இருக்கு இல்லையா, ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் டியூட்டி, எலெக்ஷன் ஒர்க்ஸ் அதெல்லாம் போயிட்டு இருந்ததுனால இந்த புதுசாக வந்து ஸ்மார்ட் கார்டு கொடுக்குறதெல்லாம் வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க தற்காலிகமாக. இப்போ வந்து அதை வந்து ஜூன் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கரெக்ஷன் பண்ணவங்களும் சரி, இல்லை புதுசாக அப்ளை பண்ணவங்களும் சரி, ஓகேங்களா. அந்த மாதிரி வந்து ஒரு 2.24 லட்சம் ரேஷன் கார்டுகள் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குதான். அதனால் வந்து புதிய ration card எல்லாமே வந்து ஜூன் மாதம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இது வந்து நல்ல அப்டேட்டு தான். எல்லாருக்குமே வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து புதுசாக அப்ளை பண்ணிட்டோ கரெக்ஷன் பண்ணிட்டோ வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது கண்டிப்பாக சூப்பரான நியூஸாக வந்து இருக்கும். யாருக்காச்சும் கரெக்ஷன் பண்ணணும், இல்லை வந்து புதுசாக நேம் சேர்க்கணும், நீக்கணும், இல்லைன்னா வந்து புதுசாக அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.